ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான கார்டெல்லாம் வச்சு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போடணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கே நாங்கள் வந்து போட்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஆணி கூட வச்சு கொடுக்குறோம். நீங்கள் வந்து அந்த மாலை அந்த மாதிரி பூ கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பின்னாடி உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டாண்ட் வேணும், லேண்ட்ஸ்கேப்பில் வேணுமா, போர்ட்ரேட்டில் ஊக்கு வைக்கணுமா, எந்த மாடலில் வேணுமோ அந்த மாடல்லையே நாங்கள் வந்து போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து டிசைன் சென்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஓகேன்னு சொன்ன பிறகு தான் நாங்கள் பிரிண்ட் போடுவோம். உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கடவுளெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணிக்கலாம். எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுங்கிறது வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து 6க்கு 8 போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்லேயே நாங்கள் வந்து போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சமான கார்டெல்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். Thank you friends.